ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் திருச்செந்தூர் போகிறோம். எங்கள் புது அனுபவத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறோம். ட்ரெயினில் தான் போகிறோம். வாங்க, நாங்கள் என்னென்ன பார்த்தோன்றதை பார்க்கலாம். நாங்கள் ஃபோட்டோ தான் எடுத்தோம், வீடியோ எடுக்கலை. இருந்தாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நாங்கள் அப்படியே சின்ன சேலத்துலேருந்து சிதம்பரம் போய் இறங்கி வெயிட் பண்ணுறோம். அங்கே சரி நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம் பாருங்கள். சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் இங்கே வீட்டிலேருந்து கிளம்பும்போது டைம் ஆகிடுச்சின்றதுனால குளிச்சுட்டு அப்படியே போயிட்டோம். அங்கே போய் சாப்பிட்டுட்டு ரெடி ஆனோம். ரெடி ஆகிட்டு வெயிட் பண்ணோம். எட்டே காலுக்கு வர ட்ரெயின்னு எட்டு ஐம்பதுக்கு தான் வந்துச்சு. அதுக்குள்ளே கொஞ்சம் அப்படியே எல்லாம் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு கிளம்பி ரெடியாக இருந்தோம். ட்ரெயின் வந்துச்சு. ட்ரெயினில் பாருங்கள், அவ்வளோ ஃபேமஸான ஊர் அந்த ஊர். ஆனால் எங்களுக்கு ட்ரெயின் வந்து எங்கள் ஏரியாவில் இல்லை. நாங்கள் சிதம்பரம் போய் தான் ட்ரெயின் ஏறினோம். கூட்டம்னா கூட்டம், நிற்கவும் முடியாமல் உக்காரவும் முடியாமல் ரொம்ப அவதிப்பட்டு போயிட்டோம். திருச்செந்தூர் போகிறதா இருந்தால் டிசைட் பண்ணி டிக்கெட் டிக்கெட் புக் பண்ணி போங்க, ஓகேவா? நாங்கள் ஆறு மணிக்கு அங்கே இறங்குனோம். இறங்குனோடனே என் ஃப்ரெண்டு அங்கே இருந்தாங்க. அவங்க ரூமு கார் எல்லாம் புக் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அவங்களும் அவங்க ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அப்படியே எல்லாம் ஜாலியாக நாங்கள் வந்து கடலில் குளிக்கலை, இங்கே ரூம்லேயே குளித்து ரெடி ஆகிட்டு போயிட்டோம். ரெடி ஆன உடனே குளிச்சுட்டு வெளில வந்தோம். மயில், நிறைய மயில். நாங்கள் வீடியோ எடுக்கிறத பார்த்த உடனே அது பறந்துருச்சு. நாங்கள் சத்தம் போட்டு வா வான்னு சொன்ன உடனே அந்த சத்தத்தை கேட்டு எல்லாம் பறந்துருச்சு. ஆறு ஏழு மயில் இருந்துச்சு அழகாக.
அதையும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு டின்னரு காலையிலே சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. கடலில் போய் தலையில் தண்ணி தெளிச்சிட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டு சாமி பார்க்க வந்துட்டோம். நாங்கள் வர்றது நூறுரூபா தரிசனம். அதில் வந்து சாமி பார்க்க ரெடி ஆயாச்சு. என் ஃப்ரெண்டுலாம் இருந்தாங்க, வீடியோலாம் எடுக்காத, என் எங்களெல்லாம் போடாதீங்கன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் அதிகமாக வீடியோ எடுக்கலை. சரி விருப்பம் இருந்தால் தானே இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் மட்டும் போயிட்டு கூட்டமாக இருந்தாலும் இப்போ எட்டு மணிக்கு உள்ளே போனோம். பத்து மணிக்கு சாமி பார்த்துட்டு ஒரு மனசுக்கு திருப்தியான விஷயம். மாலைலாம் என் பையனுக்கு போட்டாங்க, அதையும் பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டு உள்ளார அலௌடு இல்லாத விஷயம், ஷர்ட் ஷர்ட்டு பனியனு ஃபோனெல்லாம் அலௌடு இல்லை. அதனால் நாங்கள் உள்ளார வீடியோ எடுக்க முடியல. வெளியில் வந்து சரி கடலுக்கு போகலாம் வாங்கம்மான்னு சொல்லிட்டு எங்கள் பிள்ளைங்க கூப்பிட்டாங்க. என் ஃப்ரெண்டு வந்து சாமி பார்த்துட்டு வந்து ரிட்டன் கடலுக்கு போகக்கூடாதும்மா அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வெளியில் சுற்றி பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பி அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வந்துகிட்டே இருந்தோம், பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். அங்கே பாருங்கள் பின்னாடி அந்த கோபுரம், அது வந்து எங்களால் எங்களோட சேர்த்து எடுக்க முடியல. அதனால் இங்கே பாருங்கள் நாங்கள் அப்படியே எங்களுக்கு தெரிஞ்சது, நாங்கள் அதிகமாக எதுவும் வாங்கலை, சும்மா சிம்பிளாக சின்ன சின்ன விஷயங்கள் பிள்ளைங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு சாமி மட்டும் மனசுக்கு திருப்தியாக பார்த்தோம். பார்த்துட்டு அந்த கோபுரத்தை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வெளில வந்தோம். வெளில வந்தால் எல்லாம் டாய்ஸு, பொம்மை, திருநங்கைங்க நிறையா பேர் எல்லாமே இருந்தாங்க. ஒரு சில அனுபவங்கள் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். இங்கே பாருங்கள், உண்மையால் சொல்கிற மனசறிஞ்சு நண்பர்கள் உதவுற மாதிரி யாரும் உறவினர்கள்லாம் உதவ மாட்டாங்க. ஃப்ரெண்டு சர்க்கிளில் மட்டும் ஃப்ரெண்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அழகாக பேசுகிறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ விட்டுடணும். எனக்கு என் ஃப்ரெண்டு காரு ரூமு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி சாமி பார்த்துட்டு ரிட்டன் ரூமுக்கு வந்து நாங்கள் குற்றாலம் போகிறதுக்கு கிளம்பிட்டோம். வந்துட்டு இல்லைங்கம்மா வந்துட்டிங்களம்மா, இவ்வளோ தூரம் வந்துட்டு ஏன் இது உடனே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி பொழுது மதியானம் இங்கே பாருங்கள், இப்போ மதியானம் ஃபுல்லாக மீல்ஸ் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு குற்றாலம் போனோம். ஐந்தருவி, குற்றாலத்தில் ஐந்தருவின்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே போய் பார்த்தோம். அங் எங்கே பார்த்தாலும் கூட்டம் தான். ஆனால் நம்ம நினைக்கிறோம் நம்மளாம் வீட்டிலே தானே இருக்கோம், எங்கே கூட்டம் இருக்க போகுது அப்படின்னு நினச்சேன். நான் வெளில போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அதோட அனுபவம் இருந்துச்சு. அங்கே வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. லேடிஸ்லாம் குளிப்பாங்கல்ல, அதனால் ஐயோ அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. நான் அப்படியே சும்மா முன்னாடி மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் நினச்சிட்டு மட்டும் வந்துட்டேன். எங்கள் பாப்பா, எங்கள் தம்பி, எங்கள் வீட்டுக்காரங்க, எங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாம் ஜாலியாக குளித்தாங்க. நான் எனக்கு செட் ஆகலைன்றதுனால ஃபேன் எடுத்து ஃபேன் எடுத்து செட் ஆகலைன்றதுனால நான் வந்துட்டேன். சரி ஓகே, நல்ல மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் அருவியெல்லாம் ஐந்து அருவி, அதையும் பார்த்துட்டு மேலே அப்படியே ஃபைவ் இது மெயின் ஃபால்ஸுக்கும் போனோம். மெயின் ஐந்தருவியில் குளிச்சுட்டு திரும்பி உடனே இரு மெயின் ஃபால்ஸு காமிக்கிறோன்னு சொல்லிட்டு மெயின் ஃபால்ஸு போய் பார்த்துட்டு அங்கேயும் பார்த்துட்டு வெளில வந்தோம். நம்ம கிராமத்தில் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறதெல்லாம் அங்கே காசு கொடுத்தா தான் கிடச்சிச்சி. இதுதான் டவுனுக்கும் கிராமத்துக்கும் வித்தியாசம். இங்கே பாருங்கள், பனம்பூ, தென்னம்பூ பார்த்துருக்கோம். பனம்பூ யாராவது விற்று பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள் விற்கிறாங்க. அது வந்து இந்த பனங்கொட்டை நொங்கு முத்துனது மண்ணுக்குள்ளே கிடந்தா முளைக்கும்ல, அதை எடுத்துகிட்டு வந்து வெட்டி வெட்டி விற்கிறாங்க. அது எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் ஆசைப்பட்டுச்சுன்னு சொல்லி அது வாங்கிட்டு அது வாங்கினோம். அன்னாச்சி பழம் வாங்கினோம். இதெல்லாம் எனக்கு புதுசாக தெரிஞ்சிச்சு. நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறதெல்லாம் இங்கே காசு கொடுத்து தான் கிடைக்கிது. நமக்கு தெரிஞ்சிருந்தால் ஏதாவது எ நம்ம கிராமத்தில் கிடைக்கிறத எடுத்துகிட்டே வந்திருக்கலாங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, இருந்தாலும் இந்த தடவை வந்துட்டோம் பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு கிளம்ப ரெடி ஆகிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படி தான் பார்த்தோம். பார்த்துட்டு ரிட்டனும் ட்ரெயின் ட்ரெயின் தென்.